Somewhere written there he was a graduate. He is a school dropout. He didn't cross. He didn't pass even high school.
இங்கிருந்து சென்ற ஆளுநர் அவர்கள் 10 நிமிடத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கையிலே அவர் சொல்லுகின்ற அனைத்தும் உண்மைக்கு மாறானவை என்று. யார் உண்மைக்கு மாறானவர்? அரசா நீங்களா? அவர்தான் உண்மைக்கு மாறான விஷயங்களை மட்டும் பேசுபவர் என்று ஒரு உதாரணத்தை நான் இந்த அவையிலே வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். 4/3/2024 ஆண்டு ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழா ஒன்றிலே திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை எழுதிய ராபர்ட் கால்டுவெல் பற்றி குறிப்பிட்டு பேசும்போது, Robert Caldwell, I saw somewhere written there, he was a graduate, he is a school dropout, he didn't cross, he didn't pass even high school என்று குறிப்பிட்டு பேசினார். அதாவது ராபர்ட் கால்டுவெல் பள்ளி படிப்பை முடித்து விட்டார், உயர்நிலை பள்ளியில் பாஸ் ஆகாதவர் என்று அவர்கள் கூறியிருக்கிறார். Robert Caldwell school drop out அல்ல, பெருமை மிகு இங்கிலாந்து கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் PhD, அதாவது டாக்டர் பட்டம் பெற்றவர் என்பதற்கான சான்று இதோ. பேரவைத் தலைவர் அனுமதி பெற்றுவிட்டேன். இந்த சான்றை அவையிலே சமர்ப்பிக்கின்றேன். இதோ அவர் படித்த PhD படித்த படிப்பு சர்டிபிகேட். இந்த சர்டிபிகேட்டுடைய ஒரிஜினல் லண்டனில் இல்லை, அவர் வாழ்ந்த இடையன்குடி பாளையங்கோட்டையில CSI திருமண்டல பேராயரிடம் பத்திரமாக உள்ளது. வேண்டுமென்றால் போய் பார்த்துக்கலாம், இல்லைன்னா நான் கொரியர் கூட அனுப்புறேன்.